வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj Farmsலேருந்து பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நம்மக்கிட்ட கிளிமூக்கு விசிறிவால் வளர்க்குறோம், அது மட்டும் தான் இருக்குது. பட்டா விடைகள் சேல்ஸுக்கு இருக்குது நண்பர்களே. சிக்ஸ் இருக்குது நண்பர்களே. தொண்டை சிக்ஸ் எல்லாம் சேல்ஸுக்கு இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் சேவலை தான் ப்ரீடிங் போட்டிருக்கோம். ஆமாம் நண்பர்களே, பொன்றம் ப்ரீடிங்கில் கிடக்கு. மயிலும் காகத்தை கொஞ்சம் ரெஸ்ட் விட்ருக்கு நண்பர்களே. காகம் கூட காகத்தை ரெஸ்ட் விட்டு மயிலை கூட ப்ரீடிங் போட்டுக்கிட்டு தான் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், தொடர்ந்து எல்லா சிக்ஸும் நம்மகிட்ட எல்லா கலரும் கிடைக்கும். அடுத்தடுத்து ஒவ்வொன்றும் குஞ்சை பிரிச்சுட்டு முட்டை போடுற பருவத்துக்கு வந்தோடனே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். முட்டை போட்ட பருவத்துக்கு வந்தோடனே நான் சிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன் நண்பர்களே. விடைகள் பட்டாக்கள் இருக்குது. இந்த உச்சிப்பூ பட்டா சேல்ஸ் தான், பொன்ற பட்டா, ஒரு ஒயிட் பட்டா சேல்ஸுக்கு இருக்குது. விடைகள் சேல்ஸுக்கு இருக்குது நண்பர்களே. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். தலைமுக்கு வால் அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் விலைகள் வரும். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு காசு இருக்குது நண்பர்களே. தலைமுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டு அதான் இதுதான் நிரந்தரம்னு கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. அதே மாதிரி நண்பர்களே, எல்லாருக்கும் டெலிவரி இருக்குது. இந்த இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிக்குது நண்பர்களே. கொஞ்சம் வெயில் அடிக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இதை வந்து கொஞ்சம் தண்ணி குளு குளுன்னு வச்சுக்கோங்க சுற்றிலும். நைட்லாம் பனியாக இருக்குது நண்பர்களே. அந்த பனிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சாக்கு இதெல்லாம் சணல் சாக்கு இதெல்லாம் கூண்டை சுற்றி கொஞ்சம் மரப்பாக வச்சுக்கோங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவு வந்து ஓரளவு கொஞ்சம் சூடு ஏறாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தலாம் வெயில் காலம் கொஞ்சம் நெருங்குது. அதனால் கொஞ்சம் குளு குளுன்னே வச்சுக்கோங்க இடத்த. கொஞ்சம் மரத்தில் எடுத்து கட்டுறது, இல்லை வெளியில் கொஞ்சம் மாற்று மணலில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டு கொஞ்சம் அதை மண் குலுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி பழக்கணும் நண்பர்களே. அப்போனா தான் கொஞ்சம் உடல் சூடு இல்லாமல் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். கோழிகளுக்கு கொஞ்சம் நோய் தாக்கங்கள் இருக்காது நண்பர்களே. அதே மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே கொஞ்சம் இந்த வெள்ளை கழிச்சல் இதெல்லாம் வரும். அதுக்கு முன்னாலே நீங்கள் லோசோட்டா ஆடிக்கு இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. தண்ணியில் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நீங்கள் லெக்சின் கலந்து வைங்க. டெட்டாசைக்கிள் இந்த மாதிரி கலந்துச்சுனாலே நோய் தாக்கத்துலேருந்து கொஞ்சம் தடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழாநெல்லி, ஓமவல்லி, துளசி, வெத்தலை, சீரகம் இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு தண்ணியாக கொடுக்கலாம். இல்லை அரைச்சி தீவனத்தை வச்சு கொடுக்கலாம். இல்லை உருண்டை உருண்டையாக உருட்டி அதை வாய்க்குள்ள போட்டுக்கலாம் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.